வாங்க பாவக்காய் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி GK kitchen சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெயை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு சீரகத்தை சேர்த்துக்கங்க. ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கணும். 5-6 பல் பூண்டை தோல் உரித்து நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு நான் 3 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி இதோடு சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா மைய வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கந்தும் இந்த குழம்புக்கு தேவையான அளவு பாகற்காயை பொடியாக நறுக்கி அது உள்ளே இருக்கிற முத்தனை விதைகளை மட்டும் நீக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. பாவக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு புளி, நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே. இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளை இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி 2 கப் அளவு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு குழம்ப நல்லா ஒரு 6-7 நிமிஷம் கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுன்னா அதில் இருக்க பாவக்காவும் நல்லா வெந்துடும். அதில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடும். 6-7 நிமிஷத்துக்கு அப்புறமா எவ்வளோ நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வெல்லம்லாம் எதுவும் சேர்க்காதீங்க, அப்படியே சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அதிகப்படியான மருத்துவ குணம் உள்ளதுனால நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த குழம்ப உங்கள் உணவில் சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக இந்த குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.